ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கை குழந்தையும் காய்கறி தோட்டமும் ஒன்று தாங்க. இதை ரெண்டையுமே நம்ம வந்து எப்போதும் கவனிச்சிட்டே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துக்கணும். அப்போ தாங்க அது நமக்கு வந்து கரெக்டாக வரும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட இப்படி தாங்க ஆகும். ஒரு 1 மந்த்து ஹாஸ்பிட்டல் வீடுன்னு அலைஞ்சதில் எங்களால் இதை சரியாக மெயின்டைன் பண்ண முடியல. உண்மையை சொல்லப்போனால் காய் பறிக்க கூட நேரம் இல்லை. காய் பறித்த காயை வந்து விற்கிறதுக்கு கூட எங்களுக்கு டைமே இல்லை. அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இப்போ தாங்க ஒரு வழியாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வயலை பார்த்தா என்ன இப்படி ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மிளகா செடி வந்து ஒரு லெவலுக்கு மேலே நோய் தாக்கமாக இருந்துச்சுங்க. சரி நம்ம மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருந்தப்ப தாங்க எங்களால் வர முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்துட்டு சரி வீட்டு யூஸுக்காக ஆகட்டும், மருந்தெல்லாம் அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்கிற காயை மட்டும் பறித்து நாங்கள் வந்து காய போடலான்னு சொல்லிட்டு மிளகா பழுத்த மிளகாயெல்லாம் பறிச்சிட்டு இருக்கோம். எப்படியோ வீட்டுக்கு தேவைப்படுற அளவு இருக்கும்னு நினைக்கிறோங்க. பறிச்சாதான் தெரியும். பில்லெல்லாம் அதிகமாகிடுச்சு. இதுக்கு மேலே இது எல்லாத்தையுமே களை வெட்டி அதுக்கப்புறம் உரம் வச்சு மருந்து அடித்தாதாங்க இதெல்லாம் நல்ல ஒரு காய்ப்புக்கு வரும். ஆனால் இருக்கிற காயை பறிக்கவே டைம் இல்லை. பாருங்கள், கத்திரி செடியெல்லாம் நல்லா பழுத்து போயிடுச்சு. என்னமோ காய்ப்பே முடிஞ்சு ஈய போகிற ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ தாங்க நாங்கள் வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. இது இன்னும் காய்க்க வேண்டிய டைமெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணோன்னா கண்டிப்பாக இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரலாம். பார்க்கலாம் என்னென்ன பண்ண போகிறோன்னு தெரியல. மிளகா நிறையாவே இருந்துச்சு. இந்த கூடை ஃபுல்லாக இருந்துச்சு. பறிச்சப்ப ஒரு பாதி தூரம், இன்னொரு நாள் பறிச்சப்ப அது ஒரு பாதி தூரம், அது ஒரு கூடை, 2 கூடை வந்திருக்கு. அதுக்கப்புறமா இருக்கிற மிளகாலாம் காஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும் எந்த அளவுக்கு வருது, எத்தனை கிலோ வருதுன்னு. காய வச்சதுக்கப்புறம் அந்த அப்டேட் கொடுக்குறேன். இதுலேயே பாருங்களேன், பழுத்த மிளகா பறிக்கும் போது அந்த பச்சை மிளகாலாம் கீழே விழுந்துருது. அதெல்லாம் பொறுக்கி போட்டால் அதுவே 1 கிலோ வரும் போல், அவ்வளோக்கு இருக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுறதே தெரியலங்க.
அழக்கூடாது.
மிளகா செடி தெரியுதோ இல்லையோ, நம்ம பில்லு தாங்க முன்னே நிற்கிது. இதுக்கு எந்த தண்ணி மருந்து எதுவுமே தேவையில்ல போலங்க. ஆனால் களை செடி தாங்க நிறைய இருக்குது பாருங்களேன். மிளகா செடியை விட பில்லு தாங்க நிறைய இருக்குது. இதை எப்படி தான் கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியலங்க. ஆனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருந்தோம்னா இந்த அளவுக்கு பில்லு ஏறி இருக்காது. சரி, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி வெளியில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும். பார்க்கலாம். இது ஒரு கூடை தாங்க பறித்தோம். அதுக்கப்புறமா வந்து அப்புறம் இன்னொரு நாள் பறிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு.
இது யார் பிடிக்குது?
இந்தாதே.
பறித்து எடுத்துகிட்டு வந்து காய வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் தனியாக பொறுக்கி எடுத்தாச்சு. மீதியெல்லாம் காய போட்டாச்சுங்க. அதுக்கப்புறமா இதை மாதிரி பச்சை மிளகா விழுந்தது ஏற்கனவே கொஞ்சம் எடுத்து மோர் மிளகா போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் ஊறுகாய் மிளகா போட்டு வச்சுருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் ஊறுகாய் மிளகா எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். பச்சை மிளகாயை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். ஒரு பெரிய கை அளவு புளியை எடுத்து நல்லா ஊற வச்சு அதை நல்லா கரைச்சி வச்சுக்கணும். அந்த புளி கரைசலில் உப்பு மஞ்சத்தூளை போட்டு அதில் நம்ம கழுவி வச்ச பச்சை மிளகாயை போட்டு நல்லா இதை மாதிரி ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சு அந்த சாரெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து அதை நம்ம இப்படியே சாப்பிட்லாம். பழைய சாதம் கூழுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இது அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பாருங்கள், கத்திரிக்காய் பறிக்க வந்தாச்சு. கத்திரிக்காய் அப்பப்போ இடையில பறித்து பறித்து கொடுத்துட்டு தாங்க இருக்கும் மார்க்கெட்டில். நல்ல கத்திரிக்காய் ஒரு பங்குன்னா சொத்த கத்திரிக்காய் ஒரு பங்கு ஒதுங்கிட்டே தான் இருக்குது. அந்த சொத்த கத்திரிக்காயும் வீணாக்காமல் அப்பப்போ வந்து வத்தல் போட்டு வச்சுருக்கோம். எல்லா வத்தலும் ரெடி பண்ணி காய வச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச அளவுக்கு விற்கலாம், வீட்டு யூஸுக்கு கொஞ்சோண்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதாங்க. அதிகமாக வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா காய் பறிக்க ஆள் இல்லை. அதனால் அப்பப்போ சும்மா சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆட்டுக்கு பில்லு வெட்டி வச்சாச்சு. இதுக்கே ஈவினிங் டைம் ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் அப்பப்போ பில்லு வெட்டி வச்சுருந்தாலே நமக்கு வந்து இந்த செடியில் இருக்கிற பில்லுங்கள்லாம் காலியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கொஞ்சமாக வெண்டைக்காய் பறிச்சுட்டு, வெண்டைக்காவும் முத்திருச்சுங்க பறிக்காமல். வெண்டைக்காய் வந்து ஒன்றை விட்டு ஒரு நாள் பறிக்கணும், இல்லை டெய்லியுமே பறித்தா நல்லது. மேக்ஸிமம் ஒன்றை விட்டு ஒரு நாளாவது பறிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளால் அதுவும் பறிக்க முடியல. அப்புறம் வீட்டுக்காக கொஞ்சம் புளிச்சக்கீரை கூட பாருங்கள் முத்தி விதக்கி விட்டாச்சு. ஒரு லெவலுக்கு மேலே எல்லாமே நிறையாக்கு வேஸ்ட்டான மாதிரியே ஒரு ஃபீல். இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்தை எடுத்து வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம முன்னேறத்துக்கான வழியை பார்க்கணும்.
எல்லாமே சக்ஸஸ் ஆகாது இல்லையா? இதெல்லாம் அனுபவ பாடமாக எடுத்துக்க வேண்டியதான். முயற்சி பண்ணி பார்ப்போம். அடுத்து இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒருத்தங்க லோக்கலில் வந்து காய் கேட்டிருந்தாங்க. அப்புறம் அதையும் பறித்து கத்திரிக்காய் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். கத்திரிக்காய் பறித்து முடித்ததுக்கு அப்புறமா அடுத்த அறுவடை சொரக்காய். பாருங்கள், என்னோடய கணவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தா அவர் ஷர்ட்டு ஃபுல்லாக வேர்வையாக இருந்திருக்கும். சொரக்காய் வந்து என்ன பண்ணுறேனே தெரியலங்க. நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் தான் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், சின்னது பெருசு பெருசாகவே ஆகிடுது. ஒரு 2 நாள் பார்க்காம விட்டால் கூட பெருசாகிடுது. ஒரு 10 சொரக்காய் போல் நாங்கள் ஒரு கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் விற்றோங்க. சரிங்க, நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. எனவே thank you for வாட்சிங். இது ஒரு குட்டி சமையல். மணத்தக்காளி கீரை ரசம், வெண்டைக்காய் பொரியல், வேர்க்கடலை, புளிச்சக்கீரை. சமைக்க கூட டைம் கிடைக்கலங்க, அந்தளவுக்கு ஓடிட்டுருக்கோம். எனவே thank you for வாட்சிங். பாய் பாய்.